Hello brother, rooms வேணும்.
எத்தனை ரூம் வேணும்?
2
ஒன்னு போதும்.
ஒண்ணு போதும்.
போதுமா?
ம்.
ஓகே,
ஒன்று போதும், ஒன்று போதும்.
பாப்பா படு பயங்கரமா இருக்கே. ம்.
என்னதுக்குடி மிதிச்ச மென்டல்?
இதுங்க மூஞ்சிலாம் பார்த்தா லவ் பண்ற மாதிரி தெரியலையே. எங்க இருந்தா தள்ளிட்டு தான் வந்திருப்பானுங்க. ம். சைன் போடுப்பா. ம். ஃபர்ஸ்ட்டு இவனை கரெக்ட் பண்ணணும்ப்பா. போங்க போங்க. ஆளு சும்மா ஸ்மார்ட்டா இருக்கானே.
அவனா நீ?
ஆல் the best. உன்னை விட மாட்டேன். சிக்ஸ் பேக்கா? ம். ஃபேமிலி ஆயிடலாம்.
வர வர இந்த மாதிரி ஆளுங்களாம் அதிகமாகிட்டே போறானுங்க. ம்
நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்.
ம் இந்த ரிலாக்ஸ் மோட்ல எல்லாருக்கும் காஃபி ஆர்டர் பண்ணட்டுமா?
ஆஹா, நான் காஃபிலாம் குடிக்க மாட்டேன்.
அப்போ பீர் குடி. அது சரி, எப்பவுமே காஃபி வாசனையிலே இருக்கவளுக்கு காஃபி எப்படி பிடிக்கும்?
இவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
ம் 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 அப்போ இது யாருது?
என் பர்ஸ் எங்க?
ம் ம்
பர்ஸ கொடு.
இங்கே வெஸ்டர்ன் டாய்லெட் மட்டும் ரொம்ப க்ளீனாக இருக்குடா.
இருக்காதா பின்ன? பர்ஸ்ல வெறும் 100 ரூபாய் வச்சிருக்கவனுக்கு பாக்குற எல்லாமே சூப்பரா தானே இருக்கும்.
டேய், என்னோட பர்ஸ்ரா. ஏய், என் பர்ஸு. அப்பாடா, என் 100 ரூபாய் இருக்கு.
ஓஹோ, அப்போ நாங்க என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நீங்க என்னன்னு எங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. எல்லாரும் திருட்டு பசங்க தான்.
நீங்க தான் எங்களை சீட் பண்ணீங்க.
அப்போ நீங்க பண்ணது என்ன?
என்னடா ஓவரா பேசுற?
ஏய் என்னடி
விட்டா பேசிக்கிட்டே
ஐயோ, போதும்,
நாய் மாதிரி குறைச்சிட்டு இருக்க?
இருக்கியா?
ஏய் நிறுத்துங்க.
நிறுத்துங்க.
நம்ம இவ்வளவு பணத்தை வச்சுட்டு ரொம்ப நேரம் இங்க இருக்கிறது நல்லது இல்ல. நம்ம 4 பேரும் இதை ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேவா?
ஏய், நான் தான் என்னவ, நான் தான்
விடுங்க.
ஏய் அமைதியா இருங்க.
என்னவ, குடு.
யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளவோ கரெக்டா கூலா ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேவா? பொறுமையா இருங்க.
ம்.
ஏய் பாத்துடா.
ஆ.
ஆஹா.
இது உந்து
ம் இந்தா புடி.
ம்.
மச்சான், இந்தா உனக்கு.
ம் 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 ம்
எடுத்துக்கிட்டியா? கலக்குற மச்சான் நீ. இதுக்கெல்லாம் மட்டும் முன்னாடி வந்துருவ நீ. தாத்தாவை பாத்தியா, நம்மள மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருக்காரு.
ம்.
இது என்கிட்டே இருக்கட்டும்.
ம்.
எனக்கு ரொம்ப கம்மியா வந்திருக்கு.
ஏய், உங்க மூஞ்சிங்களுக்கு இதுவே அதிகம்.
ம்
ம், போதும் போதும்.
என்னை யாரும் சீட் பண்ணாம பாத்துக்கணும்.
இதோ பாருங்க, இதுக்கப்புறம் வெளியே போனா நீங்க யாரோ நான் யாரோ. அதுக்கு முன்னாடி லாஸ்டா ஒரு பார்ட்டி வேணா பண்ணிக்கலாம். ம், என்ன சொல்றீங்க?
ம் ம் ஓகே.
சியர்ஸ்.
Cheers.
டேய், லைட்டர் இருக்கு, சிகரெட் இருக்கா?
ம், நீ ஏன் சிகரெட் வாங்க மாட்டே? எப்ப பாரு இப்படியே தான் கேட்டுட்டு இருப்ப. இந்தா. ம்,
லைட்டர் வேற வாங்கணும்டா.
கவுண்டருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
இந்த புடி.
சரி குடி.
இங்கிருந்து போறதுக்குள்ள நம்ம ஷேர் கூட இவங்க ஷேரையும் சேர்த்து ஆட்டைய போட்டுடணும்.
இவளோட சேர்த்து எல்லாரையும் போட்டுட்டோம்னா எல்லா பணமும் நமக்கு தான்.
அட பைத்தியங்களா, பணத்தை பிரிச்சாச்சுன்னு சந்தோஷமா இருக்கீங்களா? அது எதுவும் உங்களுக்கு கிடையாது. எல்லாத்தையும் நான் தூக்குறேன்.
ஏய், இவங்கள வெளியே போகாம பாத்துக்கோ. நான் இப்ப வந்துடுறேன். இங்க இருந்து போறதுக்குள்ள இந்த 3 பேரையும் கொலை பண்ணிட்டாவது மொத்த பணத்தையும் நான் எடுத்துக்கணும்.
ஆ?
வாங்க வாங்க சீக்கிரம்.
டேய் சீக்கிரம் போங்கடா டேய்.